செடிக்கு கீழே தண்ணியே ஒரு வாரம் நின்னால் கூட மகோகனி ஒண்ணுமே ஆகாது. தேக்கு சாஞ்சிரும், மலைவேம்பு சாஞ்சிரும், செம்மரம் எந்திரிக்கவே எந்திரிக்காது. ஆனா மகோகனிக்குரிய குணாதிசயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது நல்லா வந்து பக்க வேர்கள் ஓடும். கிட்டத்தட்ட 4-4.5 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேர் வந்து ஆழமா இறங்கும். பயன்பாடு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தேக்கை எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்களோ அதை விட 2 மடங்கு மகோகனியை பயன்படுத்துறாங்க. காரணம், தேக்கினுடைய வயது ஜாஸ்தி, 15 வருஷம் 20 வருஷம். ஆனா இது 10 ஆண்டுகள். 10 ஆண்டுகள் இன்னைக்கு 8 ஆண்டுகள்லேயே வந்து அறுவடைக்கு வந்து தயாரான மரங்கள்லாம் இருக்கு. 3.5 அடி சுற்றளவு வந்து சாதாரணமாக 8 ஆண்டுகள் ஓடியாந்துற மகோகனி மரம் உங்களுக்கு. இதுதான் ஒரு நிலத்துல குறைஞ்சது 3 அல்லது 5 பயிர் சாகுபடி முறைக்கு நகரும் போது ஏதாவது ஒரு வருமானம், தொடர் வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மல்டி ஹார்வெஸ்ட்டுக்கு நீங்க நகரணும் அப்படின்னா நீங்க மல்டி கிராப்பை நீங்க கல்டிவேஷன் கொண்டு போகணும். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் இப்போ சார் செல்வராஜ் சாரோட தோட்டத்தில் தான் இருக்கோம். நாம் சொல்லியிருந்தோம் நாவலுக்குள்ள மிளகு எப்படி நடவு பண்ணி 2 மாசத்துல அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, மிளகை சார் எப்படி பார்த்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தென்னையில ஊடு பயிராக வந்துட்டு மகோகனி சாகுபடி. என்னங்க சார்?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நடவு பண்ணி எவ்வளோ நாளுங்க சார் ஆகுது?
இப்போ ஒரு 2.5 மாதம் ஆகுது.
2.5 மாதம் ஆகுது. இப்போ உங்களுக்கு வளர்ச்சி எப்படி தெரியுது?
வளர்ச்சி நீங்கள் கொடுத்த விட பாதி அதிகமாக வந்துருச்சு.
ஒரு மடங்கு மேலே வந்துருச்சு.
ஆமாம்.
இது மகோகனி வந்துட்டு ஏன் வந்துட்டு நிறையா வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல வந்து மரப்பயிர்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். மரப்பயினுடைய தேவைன்னா 2023லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 லட்சம் டன் ஆண்டொன்றின் தேவை மட்டும். Tamil Nadu பூரா பார்த்தீங்கன்னா 75 வுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. அதாவது மர தொழிற்சாலை பட்டறைகள் பார்த்தீங்கன்னா 75 இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. இந்த 75 இண்டஸ்ட்ரீஸோட டிமாண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா தேவை மட்டும் 30 லட்சம் டன். இந்த 30 லட்சம் டன்னுல Tamil Nadu பூரா நம்ம அறுவடை செஞ்சு நமக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா வெறும் 13 விழுக்காடு தான் நமக்கு அறுவடையே ஆகுது தமிழ்நாட்டுக்குள்ள. அதாவது உள் மாநில தேவையை பூர்த்தி செய்யக்கூட நம்ம 87 விழுக்காடு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி தான் செய்யப்படுறோம். இது ரகம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் மகோகனி காயா செலகரன்சின்னு சொல்றோம். இதனுடைய அடித்தண்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட நடவு பண்ணி 2 மாசமான இந்த நாத்தினுடைய அடித்தண்டை நீங்க வந்து பாருங்க. நாம சொல்றோம், மரப்பயிர் சாகுபடியை பொறுத்தளவுக்கு எல்லா விதைகளையுமே மரமாக்க கூடாது. அதாவது தேர்வு செய்யப்பட்ட விதை நிலை அடிப்படையிலன்னு சொல்லுவாங்க. அதாவது செலக்டிவ் ஆஃப் சீட்லிங்ஸ் மெத்தட்னு சொல்லி ஜெர்மினேஷன் பேஸ் பண்ணி நாம வந்து சீட்லிங்ஸ் எடுக்கணும். அப்போ எல்லா விதைகளுமே வந்துட்டு முளைப்பு திறன் வீரியமா உடைய அந்த விதைகளை மட்டும் நாம செலக்ட் பண்ணணும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏக்கர் இப்போ நீங்க சோளம் வந்து விதைக்கிறீங்க, எல்லா விதையுமே உடனே முளைச்சிருமா?
அது எப்படி?
ஏதாவது ஒரு பக்கம் முளைக்கும். அதுதான் வீரிய ரக விதைகள்னு பேர். அதுபோல தேர்வு செய்யப்பட்ட விதை நிலை அடிப்படையில உருவாக்கம் செய்யறதுனாலதான் எல்லா செடிகளுமே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தென்னைக்குள்ள ஊடு பயிரா நம்ம பண்ணியிருக்கோம். எல்லா செடிகளுமே கிட்டத்தட்ட வந்து 90 விழுக்காடு பார்த்தீங்கன்னா அதனுடைய உயரத்துலையும் சரி அதனுடைய விட்டத்துலையும் சரி பார்த்தீங்கன்னா இதே ஈக்குவலா இருக்கும். கிட்டத்தட்ட 2 நடவு பண்ணி 2 மாசமான இந்த ஆப்பிரிக்கன் காயா மகோகனி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4ல இருந்து 5 அடி ஹைட் வரைக்கும் இருக்கு. நாம சொல்ற முதல் வருடம் முடியும் போது ஆப்பிரிக்கன் காயா செலகரன்சி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 15 அடி ஹைட்டுக்கு மேல போயிடும் இந்த மரம்.
அப்போ எதனால வந்து அதிகப்படியான வளர்ச்சின்னு கேட்டீங்கன்னா எல்லா மரங்கள்லையுமே பக்க கிளைகள் வரும். இந்த ஆப்பிரிக்கன் காயா செலகன்சில் நீங்க பார்க்கலாம், இதுதான் வந்து கிளை. இது இலைகள், இலை அடுக்கு இப்படித்தான் இருக்கும். இந்த கிளை என்ன ஆகும்னா பழுத்து அதுவே உதிர்ந்துரும். அப்போ சைட் பிரான்ச்சஸினுடைய எண்ணிக்கைங்கிறது பார்த்தீங்கன்னா மிக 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 குறைவா இருக்கும். அப்போ பக்க கிளைகளோட எண்ணிக்கை வந்து குறைவா இருக்கிறதன் பொருட்டு வளர்ச்சி வேகமா இருக்கும். இதனுடைய இப்ப நாம சொன்னோம் இதனுடைய சந்தை எவ்வளோ இருக்கு, எவ்வளோ தேவைங்கிறத சொன்னோம். இன்னைக்கு இதனுடைய டன்னேஜ்னு சொல்லி பார்த்தோம்னா 900 ரூபாயில ஆரம்பிச்சு 2600 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதனுடைய கனசதுரம் வந்துட்டு மகோகனி வந்து ஒரு கனசதுரம் வந்து எடுக்கிறாங்க. எப்படி 900 ரூபாயில ஆரம்பிச்சு 2600 2800 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாம சொல்றோம் ஒரு மரம் 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்க மார்க்கெட்டு மேலே ஏற வேண்டாம், ஆனா நிச்சயமா 100 விழுக்காடு இது மார்க்கெட் வந்து ரெண்டு மடங்காகவும் 3 மடங்காகவும் மாறும். விலை ஏற வேண்டாம், வெறும் 10,000 ரூபாய்க்கு தான் போகுது அப்படின்னால் கூட ஒரு ஏக்கர் நீங்க சாகுபடி பண்றீங்க அப்படின்னா 600 மரம் சாகுபடி பண்ணலாம். கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் சந்தைங்கிறது உங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் ரூபாய் சராசரி வருமானம் கொடுக்கக்கூடியது. 10 ஆண்டுகள்ல மகோகனி மரம் அறுவடை கொண்டு வந்துடலாம். ஒரு ஏக்கருக்கு 2 கோடி வரும், 3 கோடி வரும் இல்லை, நாம சொல்றது ரொம்ப சொற்பமான விலையில நீங்க வந்து போட்டால் இன்னும் 10 ஆண்டுகள் கழித்து 10,000 ரூபாய்க்கு போனா கூட கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 50ல இருந்து 60 லட்சம் ரூபாய் வருமானம் தரக்கூடியது இந்த ஆப்பிரிக்கன் காயா செலகனன்சிங்கிற மரம். ரெண்டாவது இதை நான் பார்த்தீங்கன்னா தெரியும், இதை வந்து நாம தனிப்பயிரா பண்ணல, தென்னையில ஊடு பயிராகவே கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1000 செடி நம்ம வந்து சாகுபடி பண்ணியிருக்கோம். அப்போ நாம சொன்னா ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறை பண்ணாதீங்க, அதை விட்டு பல பயிர் சாகுபடி முறை, அடுக்குமுறை சாகுபடிக்கு நாம போங்கன்னு சொன்னோம். இப்ப தென்னையில இப்படி நீங்க பண்றனால இது வந்து தென்னையினுடைய மகசூலை பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100 விழுக்காடு பாதிக்காது. ஏன் பாதிக்காதுங்கிறதுன்னு சொல்றேன் நான். அதாவது ஒரு தென்னைக்கு நீங்க எப்படி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அதனுடைய ஓலையின் நுனி முடியுது இல்லைங்களா, அந்த இடத்துல தான் நீங்க தண்ணி கொடுக்கணும். நம்மளால அதுதான் சொல்றாரு, உணவை நீங்க இங்க வச்சா தான் சாப்பிட முடியும். நீங்க உணவை இங்க வச்சுட்டீங்கன்னா திரும்பி திரும்பி சாப்பிட முடியாது. அப்போ அதனுடைய ஃபீடிங் ரூட்ஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இருக்கும். ஒண்ணு அந்த இடத்துல நீங்க தண்ணி கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்க அந்த இடத்துல ஒரு சாகுபடி பண்ணணும். அப்போ மறைமுகமா தென்னையினுடைய மகசூலும் நல்லா இருக்கும். இது ஒரு மறைமுக பொருளாதாரம். 10 ஆண்டுகள்ல ஒரு ஏக்கர் தென்னை சாகுபடி பண்ணியிருக்க ஒரு விவசாயி ஒரு வருஷத்துக்கு ரொம்ப ஆவரேஜா எடுத்துக்கிட்டா ஒரு மரம் ஒரு 1500 வருமானம் கொடுக்குதுன்னா கூட 25க்கு 1 ஸ்பேசிங்ல போட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு 70 மரம் 1,05,000 ரூபா தென்னையில அவ்வளவுதான் வருமானம் கொடுக்கும். 1 லட்ச ரூபாய்க்கு மேல எந்த விவசாயியும் அவ்வளவு பெரிய சக்சஸ் பண்ணா கூட 1 லட்ச ரூபாய்க்கு மேல தென்னையில தேங்காயில நீங்க எடுக்கவே முடியாது. ஆனால் அதே ஒரு ஏக்கருக்குள்ள நீ ஊடு பயிரா மகோகனி வந்துட்டு ஒரு 600 மரம் நீங்க சாகுபடி பண்றீங்க போது இதனுடைய சந்தை கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா. அப்ப எதுல பொருளாதாரம் இருக்குன்னு பாருங்க. அப்போ உங்களுக்கு இது வந்து ஒரு மறைமுக பொருளாதாரம், இது வந்து ஒரு பல்லாண்டு பொருளாதாரம். உங்களுக்கு வந்து நேரடி பொருளாதாரம்ங்கிறது காய்கறி பயிராகவும், மறைமுக இரண்டாம் கட்ட பொருளாதாரமாக வந்துட்டு தோட்டக்கலை பயிர்களும். ஏன்னா ஒரு முறை நடவு வருடம் முழுவதும் அறுவடை. அதே மாதிரி வந்து மரப்பயிர் சாகுபடி ஒரு முறை நடவு ஆனால் பல்லாண்டு வருமானம். உங்கள்கிட்ட வந்து ஒரு 50 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா நீங்க வந்து நிலத்தை வச்சுக்கிட்டு நீங்க எங்கேயும் போய் கையேந்த கூடாது.
ஒரு ஏக்கர் மகோகனி வெட்டி விடுப்பா, 50 லட்ச ரூபா வந்துடும். அந்த கான்ஃபிடண்ட்டை கொடுக்கக்கூடியதான் இந்த மகோகனி மரம். ரெண்டாவது, மகோகனி எந்தெந்த மாதிரியான மண் வகைகள் வரும்னு கேட்டீங்கன்னா எல்லா வகையான மண் பரப்புலையுமே வரும். அதாவது வேரோடி இப்போ இந்த 2 மாசம் ஆச்சு இந்த செடி, இந்த செடிக்கு கீழே தண்ணியே ஒரு வாரம் நின்னால் கூட மகோகனி ஒண்ணுமே ஆகாது. தேக்கு சாஞ்சிரும், மலைவேம்பு சாஞ்சிரும், செம்மரம் எந்திரிக்கவே எந்திரிக்காது. ஆனா மகோகனிக்குரிய குணாதிசயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நல்லா வந்து பக்க வேர்கள் ஓடும். கிட்டத்தட்ட 4-4.5 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேர் வந்து ஆழமா இறங்கும். அப்படிங்கனால எவ்வளவு தண்ணி நின்னாலும் கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாத செடி வந்து பார்த்தீங்கன்னா மகோகனி. இது இதனுடைய பயன்பாடு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தேக்கை எந்த அளவுக்கு பயன்படுத்துறாங்களோ அதை விட 2 மடங்கு மகோகனியை பயன்படுத்துறாங்க. காரணம், தேக்கினுடைய வயது ஜாஸ்தி, 15 வருஷம் 20 வருஷம். ஆனா இது 10 ஆண்டுகள். 10 ஆண்டுகள் இன்னைக்கு 8 ஆண்டுகள்லேயே வந்து அறுவடைக்கு வந்து தயாரான மரங்கள்லாம் இருக்கு. 3.5 அடி சுற்றளவு வந்து சாதாரணமாக 8 ஆண்டுகள் ஓடியாந்துற மகோகனி மரம் உங்களுக்கு. அப்ப நாம வந்துட்டு உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே தேர்வு செய்யப்பட்ட விதை நிலை அடிப்படை அதனுடைய புள்ளியிலிருந்து ஆரம்ப புள்ளியிலிருந்தே நீங்க வந்து ஒரு சாகுபடியை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சக்சஸ் வரும்னா இந்த அளவுக்கு சக்சஸ் வரும். நீங்க எதிர்பார்த்தீங்களா சார் 2 மாசத்துல செடி இந்த அளவுக்கு எந்திரிச்சு வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆ பார்க்கலாம்.
இதுதான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சீட்லிங்ஸினுடைய சக்சஸ்ங்கிறது இதுதான். அப்போ விவசாயிகள் வந்துட்டு ஒரு நிலத்தை நீங்க முழுமையா பயன்படுத்துங்க. வரப்பு ஓரங்கள்ல சாகுபடி பண்ணுங்க, தனிப்பயிரா சாகுபடி பண்ணுங்க, இல்ல இது போல ஊடு பயிரா சாகுபடி பண்ணுங்க. தென்னை வச்சுட்டப்பா என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அந்த இதெல்லாம் இல்ல இல்ல.
ஆஹா.
இன்னைக்கு தென்னைக்குள்ள எத்தனையோ வந்துருச்சு. தென்னைக்குள்ள மிளகு போடுறோம், தென்னைக்குள்ள மகோகனி போடுறோம். இதுதான் ஒரு நிலத்துல குறைஞ்சது 3 அல்லது 5 பயிர் சாகுபடி முறைக்கு நகரும் போது ஏதாவது ஒரு வருமானம், தொடர் வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மல்டி ஹார்வெஸ்ட்டுக்கு நீங்க நகரணும் அப்படின்னா நீங்க மல்டி கிராப்பை நீங்க கல்டிவேஷன் கொண்டு போகணும். அப்போ விவசாயிகள் அதை நோக்கி பயன்பெறுங்க. இது போல வீரிய ரக நாற்றுகள் மகோகனி மரம் வேணுங்கிற விவசாயிகள் நீங்க நிச்சயமா உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க இல்லைங்க சார்?
ஆ கண்டிப்பாக.
கண்டிப்பா. இது போல விவசாயிகளின் நன்மதிப்பை பெற்று உழவி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. விவசாயிகளுக்கு என்றும் உறுதுணையாக உழவி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். மேற்கொண்டு இது போல நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நீங்க நிச்சயமா வந்து உழவியை வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.